நாகையில் வட்டார அளவிலான பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு குடிநீர், தன் சுத்தம், மாதவிடாய் சுகாதாரம் மற்றும் ஊட்டச்சத்து குறித்து பாடல், நாடகம், சிறு விளையாட்டு மூலம் விழிப்புணர்வு பயிற்சி நடைபெற்றது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வித்துறை சார்பில் கீழையூர் வட்டாரத்தில் கிராமலயா நிறுவனத்தின் மூலம் நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை மற்றும் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கான தன் சுத்தம் பேணுதல், குடிநீர், பள்ளி குழந்தைகளின் மாதவிடாய் சுகாதாரம், சுற்றுச்சூழல் சுகாதாரம் மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடு குறித்து விழிப்புணர்வு பயிற்சி வழங்கப்பட்டது. இப்பயிற்சி திருப்பூண்டி வடக்கு அரசு உயர்நிலை பள்ளியில் நடைபெற்றது. இப்பயிற்சியினை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். பயிற்சியில் உதவி திட்ட அலுவலர் சாந்தி, வட்டார கல்வி அலுவலர் லினன்ஸ், வடக்கு உயர்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர் துரைக்கண்ணன், மேற்பார்வையாளர் பொறுப்பு மகிமை ரூபிஷ், மார்டின் பாக்கியராஜ், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கவிதா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதனைத் தொடர்ந்து கிராமாலயா திட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் செந்தில்குமார், சிவசேனன், ரம்யா, ஜான்சி ராணி, ரேணுகாதேவி, கலையரசி ஆகியோர் திறந்த வெளியில் மலம் கழிப்பதால் ஏற்படும் தீமைகள், குடிநீர் மற்றும் அதனை பாதுகாக்க வேண்டிய வழிமுறைகள், ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளிட்டவை குறித்து பாடல், நாடகம், சிறு விளையாட்டு மூலம் விழிப்புணர்வு பயிற்சி வழங்கினர். மேலும் பள்ளியிலேயே சோப்பு, பினாயில் தயாரிப்பு குறித்து செய்முறை பயிற்சியும் அளிக்கப்பட்டது. மேலும் பயிற்சியில் கலந்து கொண்ட ஆசிரியர்கள் தங்களுடைய பள்ளிகளில் குழந்தைகளுக்கு பயிற்சி அளித்து ஊட்டச்சத்து மற்றும் நோய் குறைபாடு இல்லாத மாவட்டமாக மாற்றிட உறுதிமொழி ஏற்கப்பட்டது. தொடர்ந்து பயிற்சியின் முடிவில் பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.